இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் திருவசனம். தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இறைவனின் அருளால் பாதுகாப்பாகவும் உடல் நலமோடும் இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். அன்றாடம் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். சரி, நாம் யாரையாவது அழைத்தால் அந்த குரலுக்கு அவர்கள் செவி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். பிள்ளைகளை கூப்பிட்டால் என்னம்மா என்ன அப்பா என்று ஓடி அவர்கள் வரவேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அப்படி வரும்போது அலாதி மகிழ்ச்சி நமக்கு. யாரையாவது போனில் அழைத்தாலும் அவர்கள் நம்மோடு பேச வேண்டும், அட்லீஸ்ட் மிஸ்டு காலை பார்த்துவிட்டு திரும்ப ஃபோன் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்ப்போம் இல்லையா? ஆனால் சில சமயங்களில் உங்களிடம் இருக்கும் அன்பும் எதிர்பார்ப்பும் நேரமும் நீங்கள் யாரிடம் பேச விரும்புகிறீர்களோ அவர்கள் நமக்கு தருவதில்லை. நம்மை அலட்சியம் செய்வார்கள், சட்டை பண்ணாமல் இருந்து விடுவார்கள். அது நமக்கு மன அழுத்தத்தை, வேதனையை, துக்கத்தை தரும். அப்படித்தானே? ஆனால் நம் இயேசு அப்படியானவர் அல்ல நண்பர்களே. தம்மை நோக்கி மன்றாடும், தம்மை நோக்கி அழைக்கும், தம்மை நோக்கி கூப்பிடும் யாவருக்கும் சமீபமாயிருக்கிறார். உண்மையாய் தம்மை நம்புகிற யாவருக்கும் அவர் உடனே பதில் அளிக்கிறார், இறங்கி வருகிறார். நம் அண்மையில் அமர்ந்து ஆறுதல் படுத்துகிறார் இயேசு. நான் கர்த்தரை நோக்கி சத்தமாக கூப்பிட்டேன், அவர் தம்முடைய பரிசுத்த மலையிலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்கிறதே வசனம். ஆனால் நீங்கள் வெறும் வாயினால் மட்டும் அவரை தேடக்கூடாது, உங்கள் முழு இதயத்தோடு தேட வேண்டும். இந்த வசனத்தை கேளுங்களேன். தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கிறார். கேட்டீர்களா? எனக்கு இப்போது இது வேண்டும், அதற்காக இயேசுவிடம் ஜெபித்தால் கிடைக்கும் என்று உலக காரியங்களுக்காக மட்டும் மன்றாடுவதில்லை நண்பர்களே. முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் இயேசுவை தேடுங்கள். அவரை கண்டடைவதோடு மட்டுமல்ல, உங்கள் சகல பிரச்சனைகளும் தீரும்படி நிச்சயம் இயேசு செய்வார். நாம் அனைவரும் அறிந்த ஒரு நிகழ்வு விவிலியத்தில் உள்ளது.
ஜெபிக்க சென்ற பரிசேயனும் வரி வசூலிப்பவரும் பற்றியதுதான் அந்த நிகழ்வு. பரிசேயன் என்ன செய்தான்? தன்னை உத்தமன் என்று கூறி ஜெபித்தான். ஆனால் வரி வசூலிப்பவரோ, கடவுளே, பாவியான என் மீது இரக்கமாயிரும் என்று ஓப்பனாக உண்மையை சொல்லி ஜெபித்தார். தன்னை தாழ்த்தியதால் வரி வசூலிப்பவன் கனம் பெற்றான். அவனுடைய ஜெபத்திற்குத்தான் பதில் கிடைத்தது இல்லையா? இன்று நாம் எவ்வாறு இறைவனை தேடுகிறோம்? இன்றைய வசனத்தில் கூறியிருப்பது போல அவரை நோக்கி மன்றாடுகிறோமா? அதுவும் உண்மையாய் அவரை தேடுகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நாளில் அவர் கிளியராக கூறிவிட்டார், தன்னை நோக்கி உண்மையாக தேடுகிறவர்களுக்கு மட்டுமே நான் ஆண்டவராகிய இயேசுவாகிய நான் அண்மையில் இருக்கிறேன் என்று கூறிவிட்டார். அப்போது உங்களது அருகில் இயேசு இருக்க வேண்டும் என்றால் அவரை உண்மையாக நீங்கள் தேட வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் என் தேவனாகிய உமது சத்தத்திற்கு செவி கொடுத்து உமது கட்டளைகளின்படி வாழ்ந்து நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்கள் ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறீர் என்பதை விசுவாசித்து உண்மையாய் உம்மிடம் மன்றாட அருள்தாரும் இயேசுவே. எங்கள் குரலுக்கு செவிகொடும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.